கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் பின்புறம் சீமாத்தம்மன் நகரில் உள்ள மசூதி இடிப்பதற்கு சிஎம்டிஏ ஆணை பிறப்பித்துள்ள நிலையில் ஜமாத் நிர்வாகிகள் சீமாத்தம்மன் நகரில் உள்ள மசூதி இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோயம்பேடு பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் இஸ்லாமிய இயக்கங்களான எஸ்டிபிஐ, தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இயக்கங்களை சார்ந்த தொண்டர்களும் பங்கேற்றிருந்தனர். பாதுகாப்பிற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாக பேனர் வைப்பதற்கு போலீசார் அனுமதி மறுத்ததால் சிறிது நேரம் இஸ்லாமிய அமைப்பினருடன் போலீசாருக்கும் சற்று நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த பேனரில் தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்று குறிப்பிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இந்த மசூதியை பாதுகாத்திட வேண்டும் என்று நேற்றைய தினத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனிடம் நேரில் சென்று இஸ்லாமிய அமைப்பினர் கோரிக்கை விடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று நேற்றைய மாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் நேரில் சந்தித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது வரை ஒருங்கிணைந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்திருந்த இஸ்லாமிய அமைப்பினர் போலீசாருடன் பேனரை வைத்தே தீர வேண்டும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.